கருப்பு நிற சிறுத்தை காக்கும் தமிழ் குலத்தை, கருத்து வெட்டி கிளப்பி விரட்டும் இந்துத்துவத்தை. ஏ கருப்பு நிற சிறுத்தை காக்கும் தமிழ் குலத்தை, கருத்து வெடி கிளப்பி விரட்டும் இந்துத்துவத்தை. சரித்திரம் படைக்கிறாரு இங்கு அவரு, சாதிக்கு ஊதுறாரு சங்கு. சரித்திரம் படைக்கிறாரு இங்கு அவரு, சாதிக்கு ஊதுறாரு சங்கு. ஏ மீச கிடி தாங்கி ஏழ கூடி தாங்கி சாதி பெய்ய விரட்டும் சமத்துவ கோடாங்கி. ஏ மீச கிடி தாங்கி ஏழ கூடி தாங்கி சாதி பெய்ய விரட்டும் சமத்துவ கோடாங்கி. பெண்ணுரிமை தத்துவத்தை சேர்த்து அவர் மண்ணுரிமை பேசும் சூற காத்து. பெண்ணுரிமை தத்துவத்தை சேர்த்து அவர் மண்ணுரிமை பேசும் சூற காத்து. ஏ கண்ணில் அண்ணல் பறக்க, கருத்தில் கண்ணல் தெரிக்க, நரம்பு முறு முறுக்க, நாடே பற பறக்க. கண்ணில் அண்ணல் தெரிக்க, கருத்தில் அண்ணல் பறக்க, நரம்பு முறு முறுக்க, நாடே பற பறக்க. அண்ணன் வராறு பாரு முன்னே, கோடி சிறுத்த பட பின்னே. நம்ம அண்ணன் வராறு பாரு முன்னே, பல கோடி சிறுத்த பட பின்னே. ஏ இந்து தூவம் பதற, சாடி படை சிதற, வாழும் சிறுபான்மை மக்கள் நிலை உயர. ஏ இந்து தூவம் பதற, சாதி படை சிதற, வாழும் சிறுபான்மை மக்கள் நிலை உயர. போராடும் தமிழ் தேசிய தும்பி, ஈழ தலைவருக்கு அண்ணன் தானே தம்பி. போராடும் தமிழ் தேசிய தும்பி, ஈழ தலைவருக்கு அண்ணன் தானே தம்பி. ஏ தமிழன் கிழக்கினிலே கதிராய் குதிச்சவர், சாதி வெறித்தனத்தை மோதி மிதிச்சவர். ஏ தமிழன் கிழக்கினிலே கதிராய் குதிச்சவர், சாதி வெறித்தனத்தை மோதி மிதிச்சவர். எட்டி நடந்து வரார் பாரு, இந்த எளிய தலைவன் போல யாரு?
எட்டு நடந்து வரார் பாரு, இந்த எளிய தலைவர் போற யாரு? அன்பில் சிறந்தவர், அறிவில் வசந்தவர், பண்பில் முதிர்ந்தவர், பாசம் மிகுந்தவர். அன்பில் சிறந்தவர், அறிவில் வசந்தவர், பண்பில் முதிர்ந்தவர், பாசம் மிகுந்தவர். வராறு செண்ட மேளம் கொட்டு, அந்த சாதி விஷ மரத்தை வெட்டு. தலைவன் வாராறு செண்ட மேளம் கொட்டு, அந்த சாதி விஷ மரத்தை வெட்டு. ஏ உரிமை ஊரு ஊருங்க, உடுக்க கூடு கூடுங்க, தார தர தரங்க, தமிழு கீடு கீடுங்க. உரிமை ஊரு ஊருங்க, உடுக்க கூடு கூடுங்க, தார தர தரங்க, தமிழு கீடு கீடுங்க. பாண்டம் கிழிய வேடு வேட்டு, தலைவன் வளவன் வராரு நட போட்டு. பாண்டம் கிழிய விடு வேட்டு, தலைவன் வளவன் வராரு நட போட்டு. தலைவன் வளவன் வராரு நட போட்டு. தலைவன் வளவன் வராரு நட போட்டு.
தம்பிங்க பாருங்க, கட் அவுட்ல தம்பி ஒரு தம்பி ஏறிக்கிட்டு இருக்காப்ல, தயவுசெய்து இறங்குங்க. கட் அவுட் ஏறுங்க, தயவுசெய்து இறங்குங்க தம்பி. பக்கத்து கட்டடத்தில் கட் அவுட்ல தயவுசெய்து ஏறாதீங்க. மேக்சிமம் இவர் தம்பி அந்த இடது பக்கம் மேலே பக்கத்தில் இருக்க தந்தை பெரியார் எழுச்சி தமிழுடைய கட் அவுட் பக்கத்தில் இருக்கிற தோழர்கள் சேர்ல கீழே உட்காரும் முதல் சேர்ல நிற்காதீங்க. எத்தனை முறை சொல்றது உங்களை தம்பி, தயவுசெய்து உட்காரு, கீழே உட்காருங்க, இறங்குங்க கீழே. தலைவர் கட் அவுட் பக்கத்துலையும் தந்தை பெரியார் பக்கத்தில் இருக்கக்கூடிய கட் அவுட்ல இருக்கிற ஆண் சிறுத்தைகள் தயவுசெய்து சேர்ல வந்து கீழே உட்காருங்க. பின்னாடி மறைக்குதுன்னு சொல்லி அந்த தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. தயவுசெய்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மகளிர் விடுதலை இயக்கத்தை சேர்ந்த யூனிஃபார்ம் போட்டிருந்தா ஒரு 500 சேருங்க உட்காரலாம். மேடைக்கு வலதுபுறம் அங்கே யாரும் தோழர்கள் வந்தால் தயவுசெய்துங்க அனுப்பி வைங்க. மேடை வலதுபுறமாக இருக்கக்கூடிய இருக்கைக்கு பெண்களை அனுப்பி வைங்கள்.
அருமை உறவுகளே, ஒரு முக்கியமான அறிவிப்பு. சரியாக 5 மணிக்கெல்லாம் நிகழ்ச்சியை தொடங்க வேண்டும் என்று தலைவர் உறுதிப்படுத்தி 8-9 மணிக்கெல்லாம் முடித்துவிட வேண்டும் என்கிற அடிப்படையில் மரியாதைக்குரிய நம்முடைய தலைவர் அரங்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். சூரியன் மேற்கு திசையில் நகர்ந்து கொண்டிருக்க எழுச்சி தமிழர் மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
கட்டுப்பாடாய் நம்முடைய அன்பு சகோதரிகள் மாநாட்டு மேடையில, மாநாட்டு திடலில அமர்ந்திருக்கிறார்கள். எழுச்சியை நம்மிடத்திலே விதைத்த தலைவர் எழுச்சி தமிழர். ஈராயிரம் ஆண்டுகால அடக்குமுறை என்கிற அழுக்கு சேற்றிலிருந்து நாம் இன்று விடுபட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் நம்முடைய அன்பு தலைவர். தலைவர் வந்து கொண்டிருக்கிறார். ஒரு சின்ன அறிவிப்பு, 5 மணிக்கெல்லாம் மகளிர் தலைவர்கள், பல்வேறு இயக்கங்களை சார்ந்த மகளிர் தலைவர்கள் இங்கே பேச வேண்டும். எல்லா வசதிகளோடும் உங்களுக்கு மேடைக்கு பக்கத்தில் பசுமை குடில் என்று சொல்லப்படுகிற கிரீன் ஹவுஸ் அங்கே இருக்கிறது. ஏனைய தலைவர்கள் வந்துவிட்டார்கள். மகளிர் அமைப்புகளை சார்ந்த பல்வேறு இயக்கங்களுடைய தலைவர்கள் தயவு செய்து மேடைக்கு பின்னாலே இருக்கிற பசுமை குடிலுக்கு, கிரீன் ஹவுஸுக்கு, காத்திருப்பு கூடத்திற்கு வர வேண்டும் என அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களை எதிர்பார்த்து இன்று காத்திருக்கிறோம். மகளிர் தலைவர்கள் வந்தவுடனேயே நாம் நிகழ்ச்சியை தொடங்கிவிட முடியும்.
எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். வெல்லட்டும் வெல்லட்டும் madu olippu manadu. வெல்லட்டும் வெல்லட்டும்.
நன்றி.
அன்பார்ந்த தோழர்களே, இன்று கர்ம வீரர் கல்வி தந்தை காமராஜ் அவருடைய பிறந்த நாள், காந்தி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எழுச்சி தமிழர் அவர்கள் இரும் தலைவர்களுக்கு மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
மேடைக்கு.